வணக்கம், யாருங்க?
நலன் நலன் பேசுறேங்க ஐயா.
எங்கிருந்து பேசுறீங்க?
சிங்கப்பூர்லேருந்து.
ஓ! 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 இப்பதான் மூஞ்சியே பார்க்குறேன். என்ன விஷயம் சொல்லுங்க.
இப்பதான் நல்லா இருக்கீங்களா?
ஆ. ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சொல்லுங்க.
நைட் ஷிஃப்ட் தூக்கம் வ எப்படி போயிட்டு இருக்கு எல்லாம்?
ஆனா அது அது முறையாக பணம் கட்டி படிச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. வெளிநாட்டு மாணவர்களும் சேர்ந்துட்டு இருக்காங்க. உள்நாடு வெளிநாட்டு மாணவர்களுக்கு வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஐயாயிரம் டாலர்.
ஆ. ஐயாயிரம் டாலர்.
ஆமா, இந்தியா மாணவர்களுக்கு ரெண்டாயிரம் டாலர்.
ஓ!
ஆ ரெண்டாயிரம் டாலர் கட்டி வெளி ஆ, ஆ அதெல்லாம் ரைட்.
இடம் இடம் ரெடி பண்ணிட்டீங்களா? இடம் ரெடி ஆயிட்டு இருக்குன்னு சொன்னீங்களே!
எல்லாம் ஆன்லைன்லயே வந்துர்றேன். நேரா வே- வேணும்னாலும் நேர்லயும் பண்ணிக்கலாம். தினம் வகுப்பு நடக்கும். ஆ ஒரு வருஷத்துக்கு வகுப்பு நடந்துகிட்டே இருக்கும். ஒரு வருஷம் பூரா வகுப்பு நடக்கும்.
ஆ.
ஆன்லைன்ல இங்கேயே வந்து தங்கலாம்.
நல்லதுங்க.
அ இருந்த இடத்துலயும் கத்துக்கலாம். நேரம் கொஞ்சம் நேரா திருப்புங்க. கொஞ்சம் கோணையா தெரியிற மாரி இருக்கு. செட்ட திருப்புங்க. செட்ட செட்ட திருப்புங்க. செட்ட திருப்பிக்கங்க.
தெரியுதா?
செட்ட திருப்புங்க. ஆ இந்த மாரி வச்சுக்கங்க. ஆ ரைட்.
உங்க ஸ்க்ரீன் எனக்கு இப்படி தெரியுது. என்னன்னு தெர்ல. ஆ.
இப்ப கரெக்ட்டா இருக்கு. பதிவாயிக்குது. ஆ. அதான் வெளிநாட்டு மாணவர்கள் நீங்க <unintelligible> உங்களுக்கு அனுப்புறேன். நீங்க வந்து ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் டாலர் கட்டிட்டு உள்ள சேர்ந்துருங்க. ம்.
எனக்கு அனுப்பி லிங்க் அனுப்பி விடுங்க.
ஆ லிங்க் அனுப்பிச்சு விடுறேன். அது வெளிநாட்டு சிங்கப்பூர்ல இருக்காங்க, மலேசியால இருக்காங்க. எல்லாம் கத்துக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்ல. இத பிறருக்கு சொல்லி தரலாம்.
ஆ.
இது மருத்துவம்னு ஒ இப்பதான் மருத்துவம்னு அவங்களுக்கு தெரியுது.
ஆ.
அ வெளிநாட்டுல இருக்கிற வேலைக்கு அ தமிழர்கள் தான் கத்துக்கொள்ள முடியும். மற்ற யாரும் கத்துக்க முடியும். நீங்க நினைச்சீங்கன்னா, அ அந்த நாட்டினுடைய புலமை இருந்தா தான் நீங்க அவங்களுக்கு சொல்லி தர முடியும். முதல்ல தமிழ்ல புலமை இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த நாட்டு மொழியில புலமை இருக்கணும்.
ஆமா.
அப்பதான் சொல்ல முடியும்.
நல்லது.
எவ்வளோ எடை இருக்கீங்க? எண்பதா தொண்ணூறா நூறா?
எண்பது எண்பது.
ம். பார்த்தாவே தெரியுது. ம். ஆள முடிச்சிரும் ஆள முடிச்சிரும். மாரடைப்புல மா மாரடைப்புல கொண்டு போயிடும்.
அதான் வேல டைட்டு என்ன செய்றது?
அது வேற, இது வேற. ஆ அது வந்து இயற்கை இயற்கை என்பது வேற, இயற்கை உணவு என்பது வேற, சுத்தம் என்பது வேற. நீங்க அ ஆள் போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
ஆள் போயிட்டா முடிஞ்சுது கத. உங்க உங்க கதையே முடிஞ்சுது. அது எப்ப வேணாலும் முடிக்கும்.
அது ஆ.
அது இன்னைக்கே இன்னைக்கு உங்க உடல பார்த்தீங்கன்னா, அது எப்ப வேணாலும் முடிக்கும். ஏன்னா, அது எப்ப வேணாலும் இந்த கொழுப்பு அடைச்சதுன்னா ஆள முடிச்சிரும். அதுக்கெல்லாம் நேரங்காலமே கிடையாது.
ஆமா.
அது முடிச்சிரும். அதனால வந்து கவனமா செஞ்சுட்டு அந்த நீங்க ஐயாயிரம் டாலர் கட்டிட்டு உள்ள வந்துருங்க. ஒரு வருஷம் பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்புறம் அது அதுக்கப்புறம் பன்னிரண்டு ஆண்டு சொன்னபடி கேட்கணும். எத்தன ஆண்டு?
பன்னிரண்டு ஆண்டு.
இந்த மாரி இருந்தா மட்டும் உள்ள வாங்க. இல்லன்னா வந்து பிரயோஜனம் இல்ல. எல்லா தத்துவத்தையும் ஒத்துக்கிட்டா மட்டும் உள்ள சும்மா வந்து என்ன பண்ண போறீங்க?
அது
நீங்க ஆரோக்கியமா இருக்கனால எனக்கு என்ன நன்மை? உங்களுக்கு என்ன நன்மை?
நல்லது.
இப்ப பல உணவு எல்லாம் என்னுடைய வீடியோலாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. ஆ?
பாதுதான் பாத்துக்கலாம்.
எத்தனை எத்தனை பேர் விவாதம் பண்றாங்க பார்த்தீங்களா? எல்லாம் இன்ஜினியர், டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர் தவிர அத்தனை பேர் வர்றானுங்க. எம்பிபிஎஸ் டாக்டர் தவிர அத்தனை பேரும் வர்றாங்க. பொறியாளர், இயற்கை மருத்துவர், நேச்சுரோபதி, அக்குபஞ்சர், ஆயுர்வேதம் எல்லாரும் கத்துக்கிறாங்க.
ஆ.
பெண்களே கத்துக்கிறாங்க, பெண்களே கத்துக்கிறாங்க. இதை விட என்ன வேணும்?
ஒரே ஸ்வெட்டிங்கா இருக்கு. என்ன ஃபேன் இல்லையா வீட்ல?
இல்ல நான் வெளியே ஒரு பக்கம் மிதி வண்டியில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வந்தேன்.
அப்படியா?
ஆறு கிலோமீட்டர் சைக்கிள்ல போயிட்டு வந்தேன். ஆறு கிலோமீட்டர்.
<laughs> நீங்க தான் சைக்கிள்லயே பயணம் பண்ற ஆளாச்சே.
அது என்னுடைய உடம்பு தகுதி அப்படி இருக்கு. எல்ல எதுவுமே ஒண்ணும் பண்ணாது, எதுவுமே ஒண்ணும் பண்ணாது.
ஆ.
செத்த நேரம் இருக்கிறது தெரியாது.
<unintelligible>
சரிங்களா?
என்ன வெயிட் இருக்கீங்க இப்ப?
நான் ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டு.
ஆமா. இது முப்பது வருஷமா இருபத்தி ஆ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இன்ன வரைக்கும் ஆ ஒரு சாதாரண அ அதாவது அ பழங்கள் சாப்பிட்டா பழங்கள் சாப்பிட்டு வெடிக்க பழங்கள் சாப்பிட்டா மூணு மணி நேரத்துல வெடிக்க போயிரும். எடை ஏறாது. அ சோறு, சப்பாத்தி சாப்பிட்டா அஞ்சு கிலோ ஏறுது.
அஞ்சு கிலோ உடனே ஏறுது.
ஒரே நாள்ல அஞ்சு கிலோ ஏறிரும். அதாவது மூணு சப்பாத்தி, ச சட்னி, சாம்பார், குழம்பு, ரெண்டு இட்லி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஓ!
மொத்தமா ஒரு அரை கிலோ தான் இருக்கு. எல்லாம் சேர்த்து ஒரு அரை கிலோ தான் இருக்கும். ஆனால் இந்த குடிக்கிற தண்ணியோட சேர்த்து போலி எடையும் சேர்ந்து மூணு நாளைக்கு அந்த ப- அந்த அஞ்சு அந்த மூணு நாளைக்கு அந்த அஞ்சு கிலோ ஏறி நிற்கும்.
ம்.
அதாவது ஐம்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலுக்கு போயிடும்.
அந்த மாசு எங்க இருந்து கிடைக்குது அதுக்கு?
போலி எடையா மாறிடும். உடம்பு வந்து உள்ளுக்கிற ப- நீரெல்லாம் இழுத்து போலி எடையா வ- மாறிடும். போலி எடை
ஓ!
போலி எடை நாலரை கிலோ சேரும். அஹ் உணவு எடை அரை கிலோ ஆகும். போலி எடை வந்து நாலரை கிலோ சேர்ந்து அஞ்சு கிலோ காட்டு. தின்னது அரை கிலோ, அஹ் கூடுதலா போலி எடை நீர் சேர்ந்து அடுக்கி போயிடும். நீர் குடிக்கிறோம் இல்லையா, அந்த நீர் வந்து அழுகி போய் அது போலி எடையை காட்டும். உங்களுக்கெல்லாம் போலி எடையே வந்து நாற்பது முப்பது கிலோ இருக்கு, இருபத்தஞ்சு கிலோ இருக்கு.
கரெக்ட். நீர் தான் உடம்புல பிரச்சனையே. எக்ஸஸ் வாட்டர்.
அது அழுகி போயிடும், அது டீகம்போசிங் ஆயிரும். அது அழுகி போய் ஆளை கொண்டு போடும். சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அந்த அது உ- ஆயிரக்கணக்கான உணவு முறை இருக்கு. ஆஹ் இப்ப எங்கிட்ட கூட ஒரு திருலோகச்சந்தர் ஒருத்தர் சிங்கப்பூர் தான், அவர் பண்ணிட்டு இருக்காரு. திருலோகச்சந்தர் அவருக்கு நூத்தி நூறு கிலோல இருந்து இப்ப வந்து எழுபத்தி ரெண்டு கிலோக்கு வந்துட்டார். திருலோகச்சந்தர் அவர் அங்கதான் இருக்காரு.
அப்படியா? என்ன கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. எனக்கு நம்பர் குடுங்க.
நீங்க அதுல நீங்க குழுவுல இருந்தா தானே வருவீங்க.
நான் பாக்குறேன்.
நீங்க குழுவுல இல்லைன்னு நினைக்கிறேன். ம்.
ஆ.
சரி, உங்களுக்கு அனுப்புறேங்க. ஆ சரி, நன்றி.
நல்லது, நல்லது, நல்லது.